இவ்வளவு துணி காய வச்சுட்டு வந்துடணும். தாலிஷ்,
என்னம்மா?
வாப்பா, இந்த துணியெல்லாம் போய் காய வச்சுட்டு வந்துடலாம்.
அதுக்கு என்னம்மா, வாங்க போய் காய வச்சுட்டு வந்துடலாம்.
ஐயோ, கிளைமேட் என்ன ரொம்ப மோசமா இருக்கு. சீக்கிரமா துணியெல்லாம் காய வச்சு எடுத்துட்டு போயிடணும். அட, இது என்ன காத்தாடி இங்க வந்து விழுந்து இருக்குது? தாலிஷ், தாலிஷ், இங்க கொஞ்சம் வாப்பா.
என்னம்மா?
இங்க பாருப்பா, ஒரு காத்தாடி அறுந்து வந்து இங்க விழுந்து இருக்குது.
எங்கம்மா? அம்மா, இது டிராகன் காத்தாடிமா, இது சூப்பரா இருக்கு, இதை நான் எடுத்துக்கிறேன். சரி, நான் உள்ள போய் காத்தாடி பறக்கிறதுக்கு நூல் எடுத்துட்டு வரேம்மா.
அதுக்கெல்லாம் ஒரு தேவையும் இல்ல, நான் நூல் எடுத்துட்டு வந்துட்டேன். வா, நம்ம காத்தாடி பறக்க விடலாம்.
ஏய், இந்த காத்தாடியை எனக்கு தான் கொடுத்தாங்க, அதனால நான் தான் இதை ஃபர்ஸ்ட் விடுவேன்.
டேய், ஆனா நான் தானே நூல் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தேன். நூல் இல்லாத நீ எப்படி காத்தாடி விடுவ? அதனால நான் தான் ஃபர்ஸ்ட் விடுவேன்.
இங்க பாருங்க, இந்த காத்தாடிக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தீங்க. காத்தாடி புடுங்கி வெளியே போட்டுருவேன்.
இல்ல இல்லம்மா, பரவாயில்ல. இந்த டாலிஷ் ஃபர்ஸ்ட் நீயே விட்டுக்கோ. ரெடியா டாலிஷ்?
ஓகேண்ணே, பறக்க விடு. என் காத்தாடி ஹைட்டா போகுது. இனிமே எந்த காத்தாடி வந்தாலும் நான் டீல் விட்டுருவேன். திறக்க பாக்குறேன், இரு, அவன் திறந்துடுறேன்.
டேய் டாலிஷ், உன் காத்தாடி அறுத்து எடுத்துட்டு போறானுங்க. சீக்கிரம் கூட, நான் டீல் போடுறேன்.
என்னது, காத்தாடி நீ விட போறியா? அங்க இருக்கிற எல்லா காத்தாடியும் நான் அறக்காம கீழே அறக்க மாட்டேன். யார்கிட்ட மாட்டுச்சா?
டேய் டேய் பாத்துடா, அந்த மரத்துல மாட்டிக்க போகுது.
பாத்தியானா, நான் எல்லா காத்தாடியும் டீல் போட்டு அறுத்துட்டேன்.
டேய், அதான் எல்லா காத்தாடிக்கும் டீல் விட்டல, இப்ப கூட நான் கொஞ்ச நேரம் விளையாடுறேன்.
அண்ணே, அங்க பாரு, கடைசியா ஒரே ஒரு காத்தாடி இருக்கு, அதையும் டீல் போடுறேன் பாரு.
ஏய் காக்கா, என் காத்தாடி என்ன பண்ற? என் காத்தாடியை விட்டு, ஏய், தள்ளி போ. ஐயோ காக்கா, விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஐயோ கடவுளே, இந்த காக்கா ஏன் என் காத்தாடிய கட் பண்ணி விட்டுருச்சு?
ஏய், அப்பவே குடுறா குடுறா நான் கொஞ்ச நேரம் விளையாடி தரேன்னா கேட்டியா? இப்ப பாரு, காத்தாடி கட் ஆயிடுச்சு. இப்ப நான் எப்படி விளையாடுவேன்?
அண்ணா, அது உடனே ஆல்ரெடி நம்ம வீட்ல ஒரு காத்தாடி இருக்குல்ல, நம்ம அதை எடுத்துட்டு வந்து விடலாம்.
சரி வா, போய் எடுத்துட்டு வரலாம். ஆனா இந்த வாட்டி நான் தான் ஃபர்ஸ்ட் விடுவேன்.
சரி சரி, நீ தான் ஃபர்ஸ்ட் விடுவ, வா போய் எடுத்துட்டு வரலாம். வா போலாம். அண்ணா, காத்தாடி எங்க வச்சுன்னு எனக்கு சரியா தெரியல. அதனால நீ என்ன பண்ண, மேல பரலால எங்கேயாவது இருக்கான்னு பாரு. நான் கீழே சோஃபாக்கு கீழே எங்கேயாவது இருக்கான்னு பாக்குறேன்.
சரிடா தம்பி.
அட, இங்கேயும் எதுவுமே இல்லையே. அண்ணா, உனக்கு ஏதாவது கிடைச்சிச்சா?
இங்க எதுவும் இல்ல தம்பி. உனக்கு அங்க கிடைக்கலையா காத்தாடி?
அட அண்ணா, அந்த அட்டைப்பட்டியில ஏதாவது இருக்கான்னு பாருண்ணா.
அட, காத்தாடி இங்கே தான் இருக்கு. காத்தாடி எங்க இருக்குன்னு தெரியாத மாதிரி நடிச்சு என்னையே எடுக்க வச்சிருக்கான்ல. இருடா, நான் வந்து உன்னை பாத்துக்கிறேன். டேய் டாலிஸ், இங்க பாரு.
என்னண்ணா, அந்த கண்ணாடி டம்ளரை கீழே தள்ளி உடைச்சிட்ட. போ, இன்னைக்கு அம்மா உன்னை சும்மாவே விட மாட்டாங்க.
ஏய், என்ன தடா போட்டு உடச்சிங்க?
அம்மா அம்மா, நான் ஒண்ணும் பண்ணலம்மா. அண்ணன் தான் அந்த காத்தாடி எடுத்துட்டு வர அவசரத்துல கண்ணாடி டம்ளர் உடைச்சிட்டான்.
ஏன்டா அண்ணனை மாட்டி விட்ட?
சோம்பேறி பசங்களை, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறீங்களா? காத்தாடி எடுத்துன்னு வந்தானே உடச்சனா. போ, போய் படிங்க.
போறேன்.
அண்ணா, நீ போய் படி, அந்த காத்தாடிய கூட நான் போய் பறக்க விட்டு வரேன்.
ஓ, உனக்கு காத்தாடி வேணுமா? காத்தாடி இந்தா, இப்ப இதை எடுத்துட்டு போய் ஜாலியா பறக்க விடு.